Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணால் உங்களுக்கான பர்சன் உங்களை ஈஸியாக தேடி வருவாங்க, ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப்பில் அட்ராக்ட் பண்ணுறதுல டவுட் இருக்குது. அதாவது நான் என்ன மெத்தட் பண்ணால் அவங்க என்கிட்ட சீக்கிரமாக வருவாங்க, நான் எந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணால் அவங்க என்கிட்ட சீக்கிரமாக வருவாங்கன்னு நிறையா கொஷின் இருக்குது. சிம்பிளாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது அப்படின்னா உங்ககிட்டயும் மிஸ்டேக் இருக்கலாம், அவங்ககிட்டயும் மிஸ்டேக் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேர்த்து சைடும் மிஸ்டேக் இல்லாமல் அங்கே ஒரு விஷயம் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணாது. அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களோட எனர்ஜி ஹை லெவலில் இல்லை, அதனால தான் அவங்க அஃபெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கில்ட்டியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அப்போ இங்கே மெத்தடுங்கிறதே நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட எனர்ஜியை நம்ம ஹை லெவலில் வச்சுக்கிறதுக்காக தான். ஆனால் நிறைய பேர் என்னென்னா மெத்தடு மெத்தடுன்னு மெத்தடு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற மெத்தட் என்னைக்காக இருந்தாலும் உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த மெத்தடை என்ன கண்ணோட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ மெத்தடு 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 பின்னாடி ஓடாமல் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லா மெத்தடுலையுமே நம்ம பாசிட்டிவான வார்த்தைகள் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த டைமில் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா நான் ரொம்ப ஸ்பெஷல், எனக்கான பர்சன் என் கூடவே இருக்காங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு நீங்கள் பேசுனீங்கனாலே அங்கே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். கரெக்டாக? அதே மாதிரி நீங்கள் வந்து ரைட்டிங் எழுதுறீங்க, உங்களுக்கு எழுதுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக எழுதுறீங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்துடும். ஸோ இங்கே மெத்தடே நம்ம எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான். எப்படி செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடுறோமோ அதே மாதிரி நம்மளோட மைண்டை நம்ம அங்கே சார்ஜ் பண்ணுறோம். ஒரு ஃபோக்கஸுக்கு கொண்டு வரக்காக தான் நம்ம இங்கே மெத்தட் பண்ணுறோம். நிறைய பேர் மெத்தட் பண்ணால் தான் அங்கே நடக்கும் அப்படின்னு நம்பிடுறீங்க. ஒரு நாள் மெத்தட் பண்ணலைனாலும் உங்களுக்கு அங்கே ஹாப்பியாக இருக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற இடத்துல இருந்தே உங்களால் ஹாப்பியாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுங்கிறத நீங்கள் உணராததுனால தான். இப்போ நடந்து போயிட்டுருக்கீங்க, அந்த டைமில் உங்களால் வந்து பாசிட்டிவ் வார்த்தைகள் யோசிக்க முடியாதா? இதே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்கள் கூட பக்கத்தில் யாராக இருந்தாலும் சரி மனசுக்குள்ளே உங்களால் பாசிட்டிவாக யோசிக்க முடியாதா? கண்டிப்பாக முடியும் இல்லையா? நீங்கள் வந்து தனியாக உட்காந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்தா தான் உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்னு நீங்கள் மைண்ட் செட் பண்ணதுனால தான் மெத்தட் ஒரு நாள் பண்ணலன்னா கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெத்தட் பின்னாடி ஓடாதீங்க, எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் மெத்தட் பண்ணால் நடக்கும், எப்போ பண்ணிங்கனாலும் நடக்கும்னு நான் சொல்கிறதுக்கு ரீசனே வந்து உங்களுக்கு அந்த பாசிட்டிவான மைண்ட் செட் வரணும், நீங்கள் ஒரு ஹாப்பியாக ஃபன்னாக மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறக்காக தான். அதாவது மெத்தடே வந்து நிறைய பேர் ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது கிடையாது. நீங்கள் வந்து மெத்தடை ஜாலியாக பண்ணணும், உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் பண்ணணும்னு நினைக்கணும்.
அப்போ தான் வந்து அதை நீங்கள் ஜாலியாக பண்ணுவீங்க. இன்னொரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, நான் பண்ணுறது கரெக்டாக, நான் கரெக்டாக இருக்கேன்னா எங்கிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் போகுமா, பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெத்தட் பண்ணால் கொஞ்சம் நேரம் நல்லா இருக்குது, அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு நெகட்டிவாக இருக்குது, அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் சேர்ந்து அங்கே மேனிஃபெஸ்ட் ஆகலன்னு நிறைய பேத்துக்கு டவுட்டு. இங்கே நீங்கள் மெத்தடே என்ன மைண்ட் செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் பண்ணுற மெத்தடு கரெக்டு, என்னை பண்ண வைக்கிறது இந்த மெத்தடுக்கான ஞானத்தை கொடுத்தது என்னோட பிரபஞ்சம், அவங்க என்னை கரெக்டாக தான் பண்ண வைக்கிறாங்க, நான் பண்ணுற எல்லாமே கரெக்டுன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் கொடுக்கும். இதே வந்து நீங்கள் பண்ணும்போதே டவுட்டோட பண்ணுறீங்க, கண்டிப்பாக இதை பண்ணால் அவங்க வந்துருவாங்களா வருவாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டோட பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே டவுட்டுங்கிற எனர்ஜி தானே போகுது. ஃபஸ்ட்டு உங்களையும் நீங்கள் நம்பல, அந்த மெத்தடையும் நம்பலன்னு அர்த்தம். ஒன்றா உங்களை நம்பணும், இல்லைன்னா மெத்தடை நம்பணும். அந்த ரெண்டுமே நீங்கள் நம்பலிங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே டவுட்டுங்கிற எனர்ஜி தான் போகும். அப்போ அந்த டவுட் படுறதுக்கான சுச்சுவேஷனே தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மெத்தட் பண்ணும்போதே என்ன பண்ணணும்னா, நான் யூனிவர்ஸோட குழந்தை, என்னோட பாசிட்டிவ் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக நான் இந்த மெத்தட் பண்ணுறேன். ஸோ நான் பண்ணுற மெத்தட் எது பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். நான் என்ன யோசிச்சாலும் என் யூனிவர்ஸ் எனக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா 24 மணி நேரமே என்னால் பாசிட்டிவாக யோசிக்க முடியாது, கரெக்டாக? ஏன் நான் இதை சாங்க சொல்கிறேன் அப்படின்னா 60,000 எண்ணங்கள் வருது. அந்த 60,000 எண்ணங்களையும் உட்காந்து நம்ம அவேர்னஸாக நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம ஒர்க் பண்ணும்போது மண்டையில் வேறு ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கலாம், அது தேவையில்லாத எண்ணங்களாக இருக்கலாம். ஸோ எங்கெங்கேயோ போயிட்டு சுற்றி தான் நம்ம கான்சன்ட்ரேஷனுக்கே வருவோம். அப்படி இருக்கும்போது எப்போ நீங்கள் பாசிட்டிவாக யோசிச்சிங்க, எப்போ நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிற வார்த்தை, 24 மணி நேரம் உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியாது. ஆனால் கான்சியஸாக அதிகமாக பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள், அதுக்கு மெத்தட்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்கிறது உங்களால் உணர முடியுதுல்ல, உங்கள் ஃபீலிங்ஸ் வச்சே தெரியுதுல்ல ஏதோ ஒன்று அங்கே லோவாக இருக்குன்னு, உடனடியாக மெத்தட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மெத்தட் அப்படின்னா உட்காந்து எழுதுனாதான் அந்த மெத்தடு, தனியாக போய் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதான் மெத்தடு அப்படின்றலாம் கிடையாது. நீங்கள் வந்து இருக்கிற இடத்துலையே வந்து ஸ்ட்ராங்காக பாசிட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்களா, அதுதான் பெஸ்ட் மெத்தட். ஸோ உங்களோட மைண்டுக்கு நீங்கள் தான் மாஸ்டர்னு அங்கே புரிய வைக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது தான் உங்கள் மைண்டு பண்ணணுங்கிற ஒரு கட்டளையே நீங்கள் அந்த இடத்துல கொடுக்குறீங்க. அதுதான் கரெக்டான மைண்ட் செட்டு. அதாவது நான் நினைக்கிறேன், நான் ஸ்பெஷல், நான் கேட்டால் என்னோட யூனிவர்ஸ் கொடுப்பாங்க, நான் வந்து பாசிட்டிவாக தான் நினைக்கிறேன்னு ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கணும். நான் பாசிட்டிவாக தான் இருக்கிறேன்னு நினைக்கணும், பாசிட்டிவான வார்த்தைகள் தான் பேசணும். அதுக்கான சேலஞ்சஸ், அதுக்கான லெசன்ஸ் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் உங்களுக்கே உங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுற வேர்டு என்னென்னா, உங்களை உங்கள் கூட கம்பேர் பண்ணிக்கோங்க. நேற்று இருக்கிறத விட இன்றைக்கி க்ரோ ஆகிறோம், இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு க்ரோ ஆகிறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், நேற்று இருந்ததை விட இன்றைக்கி நம்ம பாசிட்டிவாக இருந்திருக்கோம், சுச்சுவேஷன் வரும்போது நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறோங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூனிவர்ஸ் மேலேயும் நம்பிக்கை வரும். இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் நான் சொல்லியிருக்கேன், கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது. அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த கிராட்டிடியூடையே சில பேர் உணர முடியலன்னு சொல்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு செல்ஃப் லவ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு தான் டைரக்ட் ரீசன். இதை நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஒரு குட்டி விஷயம் கிடைக்குதுனாலுமே அது நீங்கள் அற்புதமான எனர்ஜியில் இருக்கிறங்காட்டி தான் அது உங்களுக்கு கிடைக்குது. அது குட்டி பெருசுங்கிறதெல்லாம் யூனிவர்ஸ்க்கு தெரியாது, உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் நஞ்சுணர்வோடு இருந்துதான் ஆகணும். இப்போ உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு காற்று கிடைக்குது அப்படின்னா அந்த காற்றுக்கு நீங்கள் நஞ்சுணர்வோடு இருந்து தான் ஆகணும்.
வேறு வழியே கிடையாது. ஏன்னா காற்று வந்து வாங்கி மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி நமக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்கிற அந்த 3 வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்க நம்ம கண்ணு முன்னாடியே இருக்காங்க. அதை உணராமல் இருக்கிறது நம்மளோட அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து என்னால் உணர முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மையாலுமே பிரபஞ்ச ஞானத்தை நீங்கள் இன்னும் அடைய ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட அறியாமைன்னு தான் சொல்லுவேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கையோட ஒன்றிணைந்து நம்ம கிடைச்சிருக்கிற அத்தனை செல்வத்தையும் நம்ம வந்து அற்புதமாக கிரேட்ஃபுல்லாக இருக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து வளர ஆரம்பிச்சிருக்கோம்னு அர்த்தம். அது சின்னதோ பெருசோ நீங்கள் வந்து அன்பை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அன்பை அடைய முடியும். உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் கிடைச்சிருக்கு, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் லவ் you சொன்னீங்கன்னா தான் அந்த ட்ரெஸ் உங்களை லவ் பண்ணும். அப்போ தான் வந்து உங்களால் அதை ஹாப்பியாக உணர முடியும். நீங்கள் கொடுக்காம இங்கே எதுவுமே கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு அதிகப்படுத்திக்க ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்குள்ளார வந்து அதை தேடுங்க. அந்த ஞானம் அப்படிங்கிறதும் உங்களுக்குள்ளேருந்து பிரபஞ்சம் வழிநடத்துறது தான். உங்களுக்கான அன்பு அப்படிங்கிறதும் உங்களுக்குள்ளேருந்து நீங்கள் கொடுக்குறது தான். ஏன் அப்படின்னா பிரபஞ்சம் நமக்குள்ளே இருக்காங்க. அதை வெளியில் நம்ம பிரபஞ்சத்தை தேடுறதும் வெளியிலேருந்து நமக்கான அன்பு கிடைக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் இங்கே ஏமாற்றங்களுக்கு காரணம். இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டில் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா பாசிட்டிவான வார்த்தைகள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். இதுதான் பேசிக். நீங்கள் பாசிட்டிவாக பேசினா மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும். எல்லா சுச்சுவேஷனையும் மாற்றுறதுக்கான பவர் உங்களுடைய மைண்ட் செட்டில் இருக்குது. அந்த மைண்டே வந்து வார்த்தைகள் மூலமாக தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் பாசிட்டிவாக பேசுனீங்கன்னா மட்டும்தான் அங்கே மாற முடியும். நான் பண்ணுற மெத்தடுன்னு நீங்கள் உங்கள் வாய் விட்டு சொன்னீங்கன்னா மட்டும்தான் அது நம்பும். ஏன்னா இங்கே சரி தவறுன்னு எதுவுமே கிடையாது. நானே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நாள் வந்து நான் சமைச்சிட்டு இருந்தேன். சமைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே அடி பிடிச்சிருச்சு. ஆனால் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு சமைக்கும் போதே வந்து யூனிவர்சிட்டி சொல்லிட்டேன், இன்றைக்கி நான் சூப்பராக சமைக்கிறேன், நான் பண்ணுறது வந்து எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, யூனிவர்ஸ் நீ வந்து என் கூட சமைன்னு சொல்லிட்டேன். நான் பக்கத்தில் இருந்த ஃபுட்டை பார்த்துட்டு இந்த ஃபுட்டை நான் விட்டுட்டேன். ஹை ஃப்ளேமில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அது கருகிருச்சு. ஆனால் கரண்டியெல்லாம் விட்டு கிண்டிட்டேன். ஆனால் அது கருகிருச்சுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், கரெக்டாக. ஆனால் நான் வந்து நம்பிக்கையோடு சொன்னேன், இது மாதிரி சாரி நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் வந்து நீ சூப்பராக இருக்கேன்னு அந்த ஃபுட்டுக்கிட்ட பேசிட்டு அதுக்கு நன்றி சொன்னேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் இதில் இருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி நன்றின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு நான் வந்து வைக்கிறேன். அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து என்னை அவ்வளோ பாராட்டுறாரு, செம்மையாக இருக்கே செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். சூப்பராக இருக்குது, இன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. அப்போ என்னன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் அங்கே நெகட்டிவான சுச்சுவேஷனே இருந்தாலும் நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுன்னு இது மூலமாக தான் தெரியும். உண்மையாக அது நடந்தது. அவர் எப்பவுமே பாராட்டுறதை விட அந்த அன்னைக்கு பாராட்டி ரொம்ப சாப்பிட்டாரு. அதில் வேறு நடுவில் ரிலேட்டிவ்ஸ் வேறு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து ஆல்ரெடி சாப்பிட்டு வந்ததுனால இங்கே சாப்பிடலன்னு சொன்னதுனால நாங்கள் சாப்பாடெலாம் கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்புறமேல் சாப்பிட வேண்டியதாக இருந்தது. உள்ளே வந்து சொன்னார், ஐயோ அவங்களும் வேறு சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு வேறு எனக்கு சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது, இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது எனக்கு அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு வந்து யூனிவர்ஸோட பவர் வந்து ரொம்ப புரிஞ்சிச்சு. அப்போது நம்ம வந்து எது பண்ணாலும் சரி யூனிவர்ஸை வந்து கூட சேர்த்திக்கிறோம், நம்ம கூட வந்து யூனிவர்ஸ் இருக்காங்கங்கிறத சேர்த்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எது நடந்தாலும் அங்கே நம்ம பாசிட்டிவாக பேசுகிறோம். நெகட்டிவாக தான் அங்கே நடந்துச்சு, எனக்கு நெகட்டிவ் மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு அந்த டைமில். ஐயோ கருகிருச்சே, அவங்கெல்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்களே, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு தோணுச்சு. ஆனால் நாங்கள் பாசிட்டிவாக பேச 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 அந்த ஃபுட்டோட தன்மையே மாறிடுச்சு. அவர் வந்து ரொம்ப பாராட்டி சாப்பிட்டாரு. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தோணினாலுமே பிரச்சனை கிடையாது, அங்கே அது மேனிஃபெஸ்ட் ஆகாது. நீங்கள் இங்கே பாசிட்டிவாக பேச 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 அந்த பாசிட்டிவான எனர்ஜி தான் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறது கரெக்டு தான்.
ஏன்னா 24 மணி நேரம் பாசிட்டிவாக இருக்க முடியாது. ஆனால் அதுக்குன்னு அதையே உட்காந்து பேசிட்டு ஐயோ இது மேனிஃபெஸ்ட் ஆயிருமா, இது மேனிஃபெஸ்ட் ஆயிருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு நீங்கள் அதிகமாக வந்து எனர்ஜி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ பாசிட்டிவான வார்த்தைகள் பேசுறது ஓகே, இது யதார்த்தமான விஷயம், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏதோ எனக்குள்ளே இருந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியில் போகுது, நோ ப்ராப்ளம். என்னோட யூனிவர்ஸுக்கு தெரியும் எனக்கு என்ன வேணுங்கிறது. என்னோட யூனிவர்ஸ் என் கூட இருந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னை கரெக்டாக கூப்பிட்டு போயிடுவாங்க. எனக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை யூனிவர்ஸே கொடுக்குறாங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். அதாவது எல்லா டைமுமே நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும்னு நான் எந்த இடத்துலையுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா தான் அது பெர்மனன்ட் சக்ஸஸாக கிடைக்குங்கிறத நான் மென்ஷன் பண்ணிக்கிறேங்க. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்குது அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு வந்து பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அழுது புலம்பி தான் கேட்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தாய்ப்பாசம்ங்கிறது ஒன்று ஜெயிக்கும். அதே மாதிரி உண்மையான அன்புக்குன்னு ஒரு பவர் இருக்குது. என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, ஒரு உண்மையான அன்பை நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களுடைய அன்பை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த அன்பு ஜெயிக்கும். ஆனால் அது லைஃப் லாங் சக்ஸஸாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹீல் ஆகி ஆகணும். உங்கள் மைண்ட் செட்டில் சேஞ்சஸ் வேணும். நான் வந்து எப்போவுமே பெர்மனன்ட் சக்ஸஸ்க்காக பேசுகிறதுனால தான் நான் மெத்தட்ஸ் யாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. மெத்தட் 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 பின்னாடி ஓடாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க பேசுங்கிறத சொல்லுவேன். நிறைய பேத்துக்கு அதுவே டவுட்டாக இருக்குது. ஏன் அதாவது வந்து இமீடியட்டாக நடக்கிற மாதிரி ஏதாவது மெத்தட் கொடுங்க, இமீடியட்டாக நடக்கிற மாதிரி கொடுங்க. இமீடியட்டாக கிடைக்கும், மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எங்கிட்டே வந்து நிற்பீங்களா? முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து அந்த பெர்மனன்ட் சக்ஸஸ் கிடைக்கணும், பர்மனெண்ட்டான ஒரு ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பெர்மனன்ட் சக்ஸஸ் கொடுக்குற மாதிரி மெத்தட்ஸ் கொடுப்பேன். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒர்க் ஆனாலும் பெர்மனெண்ட்டான சக்ஸஸ் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் பாசிட்டிவான வார்த்தைகள் பேசுங்கிறதா என்னோட ஒரே மெத்தட். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ, எழுதுறீங்களோ சரி, செல்ஃப் டாக் பண்ணுறீங்களா சரி, விசுவலைசேஷன் பண்ணுறீங்களா சரி, positive talk positive talk positive talk மட்டும்தான் அங்கே வேலை. பாசிட்டிவ் வேர்ட்ஸுக்கு மட்டும்தான் பவர் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் அங்கே பாசிட்டிவான வார்த்தைகள் தான் தேவை. ஸோ திரும்ப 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 உங்களுக்கு தேவையானதை பேசுங்க. நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் மைண்டு நம்பும். ஏன்னா இத்தனை வருஷம் எத்தனையோ நம்பிக்கைகளோடு அது வந்திருக்கு. நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் தேவையில்லாத நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லவே வேணாம், நம்ம சோஷியல் மீடியா தேவையில்லாததை தான் நம்ம மண்டைக்குள்ள கொட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவிலேருந்து விலகிடுங்க. சோஷியல் மீடியா எப்போ டீடாக்ஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தேவை தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அதுக்கு உண்டானதை மட்டும் படிச்சுட்டு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு பாசிட்டிவாக மாறிடும். உங்கள் மைண்ட் செட் எப்போ பாசிட்டிவாக மாறுதோ அப்போ தான் உங்களுக்கான நபரை ஈஸியாக அடைய முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே சேஞ்ச் ஆனீங்கன்னா தான் அங்கே சேஞ்ச் ஆக முடியும். ஸோ யாரையுமே வந்து வெளியில் சேஞ்சஸ் எதிர்பார்க்காதீங்க, யார்கிட்டையுமே சேஞ்சஸ் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்குள்ளே சேஞ்சஸ் எதிர்பாருங்க. அதுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களை பற்றி ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கான நபரை நீங்கள் அடைய முடியும். இதுதான் என்னோட ஒரே ஒரு சஜஷன். இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். ஏன்னா சக்ஸஸ் கிடைச்ச எல்லாருக்குமே வந்து ஓவர் நைட்டில் வந்து கிடைக்கல. அவங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே வந்து அவங்க கரெக்டான எஃபர்ட் போட்டவங்களுக்கு தான் அங்கே சக்ஸஸ் கிடைச்சிருக்குமே. நானுமே பார்க்குறேன் இல்லையா, கவுன்சிலிங் வரவங்க அத்தனை பேர் நான் வந்து ஒரு ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு சந்தோஷப்பட்டு ரிப்ளை பண்ணுறவங்களும் இருக்காங்க, அதை கண்டுக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது அவங்களோட சுச்சுவேஷன். ஆனால் நான் வந்து பண்ணுறதை கரெக்டாக பண்ணணுங்கிறக்காக எல்லாத்துக்குமே வந்து ப்ரேயர் பண்ணிடுவேன், எல்லாத்துக்குமே வந்து நான் பாசிட்டிவ் மெசேஜஸ் அனுப்பிடுவேன். அதுக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். நான் அதே மாதிரி தான் வீடியோவில் சொல்கிறது மட்டும்தான் என்னோட கடமை. ஏன்னா எனக்கு வந்து உங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும்தான் நான் வந்து விதைக்க முடியும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட கடமை. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நல்லது எது கெட்டது எதுங்கிற தெரியற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். யூனிவர்ஸ் அதுக்கான நாலேஜ் கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லதை மட்டுமே யோசிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கு என்ன தோணுதோ சந்தோஷமாக பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எல்லாருக்குமே பண்ணுங்கள். ரொம்ப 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 ஹாப்பியாக இருங்க. உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக அங்கே பாசிட்டிவான வார்த்தைகள் தான் அவசியம். ஸோ உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்கள், உங்களுக்கான பாசிட்டிவ் வார்த்தைகளை நீங்களே பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஹாப்பியாக பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அதுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள் அவசியம். கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து நல்லது பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you.